بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நீங்களும் ஆலிம்களாகலாம்ங்கிற பாடத்தில் திங்கள் செவ்வாய் ஆகிய 2 நாட்கள் சஹீஹுல் புகாரி என்கிற Hadees நூலின் நேரடி தமிழாக்கத்தையும் தேவைப்படும் விளக்கங்களையும் பார்த்து வருகிறோம். சென்ற நேற்றைய தினம் 155வது Hadees வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த 155ல் சனது வரைக்கும் பார்த்துருக்குறோம். அறிவிப்பாளர்கள் பட்டியலை பார்த்துட்டோம். அபு ஹுரைரா அறிவிக்கிறார். இப்போ வந்து மெசேஜுக்கு வர்றோம். கால அபு ஹுரைரா சொன்னார், இது 155வது Hadees. கால சொன்னார், இத்தபாத்துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்தொடர்ந்து சென்றேன். இத்தபாத்துன்னா பின்தொடர்ந்து சென்றேன். எங்கே பின்தொடர்ந்தார்னு கேட்டால், ஹரஜ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டிருந்தார்கள். லி ஹாஜத்திஹி, அவங்களுடைய கழிப்பிட தேவைக்காக வேண்டி, கழிப்பிடம்னு வச்சுக்கிறணும். ஹரஜ லி ஹாஜத்திஹி, அவங்களுடைய கழிப்பிட தேவைக்காக வேண்டி அவர்கள் புறப்பட்டு இருந்தார்கள். அதை பின்தொடர்ந்து ஊருக்கு வெளியே தானே போகணும். அப்போ ரசூல்லா தனியாக போகிறாங்களேன்னு ஒரு செக்யூரிட்டிக்காக பின்னாடியே போகிறார். அவர் கொஞ்சம் தூரமாக என்ன செய்கிறாரு, போகிறார். ஏன்னு கேட்டால் மற்றவங்க தாக்கிடக்கூடாது, தனக்குன்னு ஒரு பாதுகாப்புன்னா ரசூல்லா கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. ஆனால் இவர் கூட தன்னால் போகிறார். இத்தபாத்துன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பின்தொடர்ந்தேன். ஓ ஹரஜலி ஹாஜத்தி, அவர் தன்னுடைய ஹாஜத்துக்காக வேண்டி அவங்க புறப்பட்டு இருந்தார்கள். அவங்க வந்து காணலா எல், அவர்கள் திரும்பி பார்க்காதவர்களாக இருந்தார். ரசூல்லா நடந்து போனாங்கன்னு சொன்னால் திரும்பி திரும்பி பார்க்க மாட்டாங்க. திரும்பி திரும்பி பார்க்குறதுங்கிறது வந்து பயந்தாங்குள்ளிகளுக்கு தான் உள்ள ஒரு தன்மைங்க. போய்கிட்டு இருக்கும்போது இப்படி வரணும், அப்படி என்ன செய்ய, எவனன் மட்டும் வர்றானோ, அடிக்க வந்துடுவானோ, பிடிக்க வந்துடுவானோன்னு மனசுக்குள்ளே பீதி இருக்கிறவன் என்ன செய்வான்னு கேட்டால், திரும்பி திரும்பி யாராவது நம்ம தேடிக்கிட்டு வந்தாங்கன்னா அதிகமாக பீதி, அல்லது வேறு ஏதாவது நம்மளை உதவி கேட்டு ஏதோ ஒன்றுக்கு நம்மளை அணுகுவாங்கன்னு பயப்படுறவங்க என்ன செய்வாங்கன்னா திரும்பி திரும்பி பார்த்துட்டு போவாங்க. ரசூல்லா போனாங்கன்னா போயிட்டே இருப்பாங்க. எவன் பின்னாடி வந்தா என்ன, வராட்டி என்ன, அதை பற்றி நினைக்க மாட்டாங்க. அதெல்லாம் ஒரு மாவீரத்துக்கு ஒரு அடையாளம். அந்த காலத்தில் ஒரு காட்டு பகுதியில் எந்த ஒரு செக்யூரிட்டி இல்லாத இடத்துல தன்னந்தனியாக அவங்க பாட்டு கழிப்பிடம் போகிறாங்கன்னு சொன்னால் போகிற வழியில் என்னோட நடக்கலாமே அப்படிங்கிறதுக்கு இவங்க கூட யாரையும் கூட்டிகிட்டு போகிறதும் இல்லை, திரும்பி பார்க்குறதும் கிடையாது. இப்போ காணலா எல்தஃபித்து, அவர்கள் திரும்பி பார்க்காதவர்களாக காண வந்துருச்சுல, திரும்பி பார்க்காதவர்களாக இருந்தார்கள். ஒரு நாளும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. போனாங்கன்னா திரும்பி பார்க்குறேன்னு என்ன அர்த்தம், யாரோ நம்மளை ஃபாலோ பண்ணுறானோ அடிச்சு போடுவானோன்னு பயம் இருந்தால் தானே திரும்பி பார்ப்பாங்க. அவங்களுக்கு அந்த பயம் கிடையாது. அப்போ என்ன செய்யறேன்னா வேகமாக போய் ரசூல்லா நெருங்கிட்டார். இப்போ தனவுத்து மின்ஹூ, அவர்களுக்கு நான் நெருங்கினேன்.
நெருங்கினா என்ன அர்த்தம்னா ரசூலுல்லாஹ் தெரிகிற அளவுக்கு சரக்கு சரக்கு நடப்பாங்கல்ல. ஃபதனவுத்து மின்ஹு, நான் ரசூலுல்லாவுக்கு அருகில் சென்று, தனாண்டா நெருங்கினான், அவர்களை நெருங்கினேன். நெருங்கினேன்னா என்னன்னு கேட்டால் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்கல்ல, கிட்டத்தில் போயிட்டோம்னா திரும்பி பார்ப்பாங்க. ஏன்னு கேட்டால் அந்த செருப்போடு நடந்து வர்ற சத்தம்லாம் கேட்டுரும்ல, யாரை கிட்டத்தில் வந்துட்டாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் பார்த்துட்டாங்க. ஃபகால சொன்னார்கள், இபுகினி ஹஜாரன், சில கற்களை, ஹஜர் என்றால் கல், அஹஜார் என்றால் கற்கள், சில கற்களை எனக்காக தேடி கொண்டு வா. பாத்ரூம் போகிறாங்கல்ல, போகும்போது சுத்தப்படுத்தணுமா இல்லையா, அதுக்காக வேண்டி இபுகினி அஹஜாரன், எனக்கு ஒரு சில கற்களை தேடி வா அப்படிங்கிறாங்க. எதற்கென்றால் அஸ்தன்ஃபில் பிஹா, அதை கொண்டு நான் சுத்தம் செய்வதற்காக சில கல்லை கொண்டு வா, நான் வந்து கழிப்பிடம் போயிட்டு அதை சுத்தம் செய்யணும், அதுக்காக வேண்டி சில கற்களை பொறுக்கிக்கிட்டு வாங்குறாங்க. அவு நகவஹு, அல்லது கல்லுன்னா கல்லாக தான் இருக்கணும் ஒரு அது போன்றதை, அவு நகவஹு அல்லது இந்த கல் போன்ற எதையாவது கொண்டுட்டு வா, அதான் கல்லுன்னா மண்ணாங்கட்டி அது வகையாக உள்ள எத்தனை இருக்குமா இல்லையா, அதுகளை கொண்டு வா. ஆனால் ஒலா தத்தினி, என்னிடத்துல நீ கொண்டு வந்துடாத. பி அலுமின், அலுமு என்றால் எலும்பு, ஆட்டு எலும்பு மாட்டு எலும்புலாம் கிடக்கும்ல, அதை எடுத்துகிட்டு வந்துடாத சுத்தம் பண்ணுவதற்காக வேண்டி. ஒலா தத்தினி பி அலுமின், எலும்பை கொண்டு வராத. வலா ரவுசின், ரவுசி என்றால் விட்டை, கழுதை விட்டை குதிரை விட்டைலாம் இருக்கும்ல, அந்த விட்டைகளை காஞ்சி போய் கிடக்கும், அதாவது மிருகங்களுடைய காய்ந்து போன சாணம், அதுக்கு பேர் ரவுசும்பாங்க. விட்டைகளையும் கொண்டு வந்துடாதப்பா, எலும்பையும் கொண்டு வந்துடாத, கற்களையும் அது மாதிரி எதாவது எடுத்துகிட்டு வா அப்படிங்கிறாங்க. ஃபத்தை துஹு, நான் அவர்களிடத்தில் கொண்டு வந்தேன். பி அஹ்ஜாரின், சில கற்களை கொண்டு வந்தேன். பி தரஃபி சியாபி, எனது ஆடையின் ஒரு பகுதியில், தரஃப்னா ஒரு பகுதி, ஒரு தரப்புங்கிறாங்களே, என் தரப்பு என்ன ஓன் தரப்பு என்னண்டு, அதெல்லாம் வந்து இந்த அரபிலேருந்து எடுத்தது தான். பி தரஃபி சியாபி, எனது ஆடையின் ஒரு தரப்பில் ஒரு பகுதியில் அந்த சட்டை வச்சிருப்பார்ல துணி, அதில் அள்ளி போட்டு கொண்டு வர்றாரு. அப்போ கொஞ்சம் நிறைய அள்ளிட்டு வந்திருக்கார் போல இருக்குது. பாத்தை துகுபி அகஜாரின், சில கற்களை நான் கொண்டு வந்தேன். பி தரஃபி சியாபி, எனது ஆடையினுடைய ஒரு பகுதியில் அந்த கற்களை கொண்டு வந்தேன். வலா துஹா, அவற்றை நான் வைத்தேன். இலா ஜம்பிஹி, அவர்களுடைய விழாப்புறத்தின் பக்கம் என்ன செய்ய, அவருடைய ஓரமாக வச்சேன். ரசூல்லா நிற்கிறாங்கல்ல, ஓரமாக வச்சுட்டு அவங்க இயற்கை தேவையை முடிக்கிட்டோம்னு வாரல் தான்ஹூ, அவர்களை நான் வந்து புறக்கணித்து வந்து விட்டேன். கல்லை கொண்டே வச்சு நின்றுட்டு இருக்க முடியாதுல்ல, அவங்க கழிப்பிட தேவைக்கு தானே வந்திருக்கிறாங்க. அதனால் ஆரல் தான்ஹூ, அவர்களை விட்டு நான் விலகி கொண்டேன்.
ஃபலம்மா கலா, தேவையை முடித்த பொழுது, கலானா முடித்த பொழுது, எதை முடித்த பொழுதுன்னா மலஜலம் கழிக்கும் தேவையை முடித்த பொழுது, அத் பாஹு பிஹின்ன, அதை வந்து பிஹின்னா அந்த கற்கள், பிஹின்னா பில் அஹஜாரி, அந்த கற்களை கொண்டு அதை என்ன செஞ்சாங்க, தொடர செய்தார்கள், அதாவது தடவினார்கள், தேய்த்தார்கள், சுத்தம் பண்ணினார்கள். அப்போ அந்த கற்களை கொண்டு வந்து சுத்தம் பண்ண, கல்லை எடுத்துகிட்டு வாப்பாங்கிறாங்க. தண்ணி கொண்டு போகல பாருங்க. இப்போ பின்னாடியே தண்ணி கொண்டு யாரும் போகலை, அவங்க மட்டும்தான் போயிட்டுருக்குறாங்க. அவங்க மட்டும் போகிறாத எதன் அடிப்படையில் போகிறாங்கன்னா, இவர் வந்திருக்காட்டி அவங்களே புறக்கியிருப்பாங்க, அந்த கல்லை எடுத்துக்கிற வேலையை அவங்களே செஞ்சுருப்பாங்க. இவர் கிட்ட நெருங்கின உடனே ஏதாவது கொஞ்சம் கல்லை எடுத்துகிட்டு வாப்பான்னு இருக்கிறாங்க. அவர் எலும்பு எடுத்துகிட்டு வராத, விட்டு எடுத்துகிட்டு வராத, அது இல்லாத கற்கள் மண்ணாங்கட்டி இது மாதிரி இருந்தால் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் எடுத்துகிட்டு வந்தவொடனே என்ன செய்கிறாங்கன்னா, அதை கொண்டு சுத்தம் பண்ணினார்கள். அப்போ தண்ணீரை கொண்டு தான் கழுவணுங்கிறது கட்டாயம் கிடையாது. இது நான் உங்களுக்கு காரணத்தை சொல்லிட்டேன். அந்த நாட்டினுடைய உணவு முறைக்கு உள்ள ஒரு விஷயம். நமக்கெல்லாம் தண்ணியை வச்சு தான் சுத்தம் பண்ணாட்டி எல்லா பக்கமும் படந்துறது, அதை விளங்கிக்கணும், ஞாபகத்தில் வச்சுக்கிறணும். அதுக்கடுத்தது பாபுன் லா யுஸ்தஞ்சா பிரௌசின். லா யுஸ்தஞ்சா சுத்தம் செய்யப்படக்கூடாது, பிரௌசின் விட்டைகளை கொண்டு, விட்டையை கொண்டு சுத்தம் செய்யக்கூடாது. காஞ்சி போன விட்டை இருக்குன்னு வைங்களேன், அதை வச்சு துடைக்கக்கூடாது. அதில் துடைச்சாலும் சுத்தமாயிரும் தான், இருந்தாலும் விட்டைங்கிறது ஒரு காஞ்சி போன நஜீஸ் தானே அது. அப்படிங்கிறதுனால லா யுஸ்தஞ்சா பிரௌசின், விட்டையை கொண்டு சுத்தம் செய்யப்படக்கூடாது என்ற பாடம். 156வது Hadees இல் சொல்கிறார், ஹத்தசனா அபு நுஐம், நமக்கு அபு நுஐம் என்பார் அறிவித்தார். ஆனால் அவர் சொன்னார், ஹத்தசனா ஜுஹைருன், ஜுஹைர் என்பவர் நமக்கு சொன்னார். அவர் யார் வழியாக சொன்னார்னா அன் அபி இஸ்ஹாக், அபு இஸ்ஹாக் வழியாக அவர் அறிவிக்கிறார். இந்த ஜுஹைர் என்பவர் அபு இஸ்ஹாக் வழியாக அறிவிக்கிறார். கால அவர் சொல்கிறாரு, லைச அபு உபைதா, அந்த அபு உபைதா கிடையாது, இவர் அபு உபைதா கிடையாது என்று சொல்லிடுறார். லைச அபு உபைதா தக்கரஹு, இதை வந்து அபு உபைதா என்பவர் கூறவில்லை. வலாக்கின் அப்துர் ரஹ்மான் இப்னுல் அஸ்வத், அப்துர் ரஹ்மான் இப்னுல் அஸ்வத் என்பவர் தான் நான் அபிஹி, அவருடைய தந்தை வழியாக இதை அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்னா, அன்னஹு, அவர் சமய செவியுற்றார், அப்துல்லாஹி, அப்துல்லா அவர்கிட்ட செவியுற்றிருக்கிறார். யகூலு, அப்துல்லா சொல்வதை அவர் கேட்டார். யார் கேட்டார்? அப்துர் ரஹ்மான் இப்னுல் அஸ்வத் வந்து அவர் வாப்பா வழியாக கேட்குறாரு. அப்போ அஸ்வத் தான் கேட்டவர். அஸ்வத் என்பவர் சமய செவியுற்றிருக்கிறார், அப்துல்லாஹி, அப்துல்லாவிடத்தில் செவியுற்றிருக்கிறார். யகூலு, அவங்க சொல்கிறத கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்காருன்னு கேட்டால், அத்தன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் காயித்த, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காயித்துண்டாலும் அதான், பராசுண்டாலும் அதான், ஹலாண்டாலும் அதான், கழிப்பிடம். அத்தன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் காயித்த, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடம் வந்தார்கள், சென்றார்கள். அமரணி, அப்துல்லாவாகிய எனக்கு அவங்க கட்டளையிட்டாங்க. அன் ஆத்தியஹு பி சலாசதி அஹஜாரின், அன் ஆத்தியஹு அவர்களிடத்தில் நான் கொண்டு வருமாறு கட்டளையிட்டார்கள். என்ன கொண்டு வரணும் என்றால் பி சலாசதி அஹஜாரின், 3 கற்களை கொண்டு வருமாறு எனக்கு உத்தரவிட்டார்கள். ஒரு 3 கல் எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. வஜத்து ஹஜரைனி, நான் தேடி தேடி பார்த்தேன், 2 தான் கிடைச்சி. வஜத்து நான் பெற்றுக்கொண்டேன், ஹஜரைனி 2 கற்களை பெற்றுக்கொண்டேன், 3 கிடைக்கல. வஜத்து ஹஜரைனி 2 கற்களை தான் பெற்றுக்கொண்டேன். பாலைவனம் தானே, மணற்பங்கா இந்த வேறு மாதிரி பகுதிகளாக இருந்தால் கட்டி கட்டியாக கிடக்கும், பாலைவனம் மணல் தான் கிடக்கும், அதனால் கல் கிடைக்கல. வஜத்து ஹஜரைனி 2 கற்களை தான் பெற்றுக்கொண்டேன். ஒல்தமஸ்து சாலிச, மூணாவதை தேடி பார்த்தேன். இல்தமஸ்னா தேடினான். வல்தமஸ்து சாலிச மூணாவதை தேடினேன். ஃபலம் அஜிதுஹு எனக்கு கிடைக்கவில்லை, நான் பெற்றுக்கொள்ளவில்லை, எனக்கு கிடைக்கவில்லை. அப்போ 3 எடுத்துகிட்டு சொன்னாங்களே அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஃபஹத்து நான் எடுத்தேன். ரவுசத்தன் ஒரு விட்டை எடுத்துக்கிட்டேன். 2 கல் ஒரு விட்டை, 3 தானே கொண்டு வர சொன்னாங்க. 3ன்னு எண்ணி சொல்லியிருக்கும் போது 3 கொண்டு போகணும்ல, 2 கிடைச்சிருச்சு, 1 கிடைக்கல. தேடி தேடி பார்த்தேன், வேற ஒரு கல் கிடைக்கல. சரி, ஒன்று கிடைக்காததுக்கு அந்த விட்டை எடுத்துக்கிறோமேன்னு ஒரு விட்டை எடுத்துக்கிட்டார். அகத்து ரவுசத்தன் ஒரு விட்டை எடுத்துக்கிட்டு ஃபத்தை துஹு பிஹா அவரிடத்தில் அதனை நான் கொண்டு வந்தேன். கொண்டு வந்தவுடனே ஃபஹதல் ஹஜரைனி 2 கற்களை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். வாழ்க்கை ரவுசத்தை விட்டையை வீசிவிட்டார்கள். 2 3 கொண்டே கொடுத்தோன்னே விட்டையை தூக்கி எறிஞ்சிட்டாங்க, கல்லை மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. ஒகால் அவங்க சொன்னாங்க, ஹாதா ரிக்சுன், இது ஒரு அசுத்தமானது, இதை வச்சு நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்கன்னா அதை சொல்லிட்டாங்கன்னு வருது. இந்த Hadees வந்து இன்னொரு சனதில் வருதுங்கிறார், சனது சம்பந்தமாக. ஒகால இப்ராஹிம் இப்னு யூசுப் சொல்கிறாரு, அன் அபிஹி அன் அபி இஸ்ஹாக் ஹத்தசனி அப்துல் ரஹ்மான். இந்த மாதிரியான இப்படி பாருங்களேன், இங்கே அப்துல் ரஹ்மான்லாம் வரமாட்டார் பாருங்களேன். இங்கே ஹத்தசனி அபு இஸ்ஹாக் வந்து அறிவிக்கிறாரா? அபு இஸ்ஹாக்கு அறிவித்தா அது வந்துருச்சு. அபு இஸ்ஹாக்கு அறிவிக்கிறாரு, அபு உபைதா இல்லைன்ட்டார். வலாக்கின் அப்துல் ரஹ்மான் இப்னு அஸ்வது தான் தகப்பன் வழி அறிவித்தார் என்று அந்த இடத்துல சனதை போட்டிருக்காரு. இங்கே என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், இப்ராஹிம் யூசுப் அறிவிக்கிறாரு, அன் அபிஹி அவருடைய தகப்பனார் யூசுப் வழியாக அவர் அன் அபி இஸ்ஹாக்கு, அவர் அபு இஸ்ஹாக் வழியாக அறிவிக்கிறாரு. அவர் சொல்கிறார் ஹத்தசனி அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மான் எனக்கு சொன்னார் அப்படின்னு சொல்லி இன்னொரு சனது வழியாகவும் இந்த செய்தி வந்திருக்குதுங்கிறத போட்டார்.
இதோட இந்த இஸ்திஞ்சாவுடைய விஷயம் முடிஞ்சிருச்சு. அப்போ சிறுநீர் கழித்து மலஜலம் கழித்து விட்டு சுத்தம் செய்வதற்கு வந்து தண்ணீரையும் பயன்படுத்தியிருக்கிறார்கள், கல்லையும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். கல்லுனா ஒரு 3 ஆச்சு இருக்கணும், கிடைக்காட்டி 2 கூட இருக்கலாம். இதெல்லாம் இதில் வழங்கலாம்ல. 3 ஒன்றுத்துக்கு எரிஞ்சிட்டாங்கல்ல, குறைஞ்சபட்சம் 2 இருக்கலாம், அதிகபட்சமாக 3 4 எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த கற்களை கொண்டு சுத்தம் செய்தல் என்பது ஒரு விஷயமாக இருக்கிறது. அதுக்கடுத்தது வந்து வேறு பாடம், பாபுல் உலுய் மர்ரத்தன் மர்ரத்தன். மர்ரத்துன் என்றால் ஒரு தடவைன்னு அர்த்தம். மர்ரத்தன் மர்ரத்தன் 2 டைம் சொன்னோம்னு கேட்டால் ஒவ்வொரு தடவைன்னு அர்த்தமாயிரும். அதாவது பாபுல் உலு செய்வது மர்ரத்தன் ஒரு தடவை உழு செய்தல், இன்னொரு மர்ரத்தன் போட்டால் ஒவ்வொரு தடவை செய்த. அப்போ முகம் ஒரு தடவை, கை ஒரு, ஒவ்வொன்றும் ஒரு தடவைன்ற அர்த்தம். அதனால தான் 2 தடவை மர்ரத்தன் போடுறார். பாபுல் உலுய் மர்ரத்தன் மர்ரத்தன், ஒவ்வொரு தடவை உழு செய்வது பற்றிய பாடம். அப்படின்னா முகத்தை ஒரு தடவை கழுவுதல், கையை ஒரு தடவை கழுவுதல், காலை ஒரு தடவை கழுவுதல், எல்லாமே ஒரு தடவை ஒரு தடவை செய்கிறது பற்றிய பாடம். அப்படி செஞ்சாலும் ஒழு கூடும் என்பதற்காக வேண்டி அந்த மாதிரியான தலைப்பை போட்டு வச்சிருக்கார். அதில் 157 சொல்கிறாரு, ஹதசனா முகமது பின் யூசுப் நமக்கு சொன்னார். கால் அவர் சொன்னார், ஹதசனா சுஃபியான், நமக்கு சுஃபியான் சொன்னார். அவர் யார் வழி அறிவிக்கிறார்னா ஜெயித் இப்னு அஸ்லம், ஜெயித் இப்னு அஸ்லம் என்பவர் வழியாக அவர் அறிவிக்கிறார். அவர் அறிவிக்கிறார் அத்தா இப்னு யசார், அத்தா பின் யசார் வழியாக அவர் அறிவிக்கிறார். அவர் அறிவிக்கிறார் அனிபின் அப்பாஸின், இப்னு அப்பாஸ் வழியாக அவர் அறிவிக்கிறார். கால இப்னு அப்பாஸ் சொன்னார், தவல்லா அன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழு செய்திருக்கிறார்கள், மர்ரத்தன் மர்ரத்தன், ஒவ்வொரு தடவையாக, ஒவ்வொரு தடவை எல்லா ஒரு மொத்த ஒரு தடவை கழுவுனாலும் ஒழு செல்லும். ஒரே ஒரு தடவை கழுவி 3 தடவை தான் கழுவணுன்றலாம் கட்டாயம் கிடையாது. மர்ரத்தன் மர்ரத்தன் ஒவ்வொரு தடவை ஒழு செய்திருக்கிறார்கள் என்று இப்னு அப்பாஸ் அறிவிக்கிற ஒரு Hadees ஐ கொண்டாந்து அதுக்கு போட்டாரா. அதுக்கு அடுத்தது பாபுல் உலுவை மர்ரத்தைனி மர்ரத்தைனி, ரெண்டு ரெண்டு தடவை ஒழு செய்வது பற்றிய பாடம். ஒரு தடவை கழுவுறதுக்கு பதிலாக முகத்தை 2 தடவை, கையை 2 தடவை, காலை 2 தடவை என்ன செய்யலாம், கழுவி கொள்ளலாம். அதுக்கும் பாடம் இருக்குது, Hadees இருக்குது. அது 158வது Hadees இல் வருகிறது. ஹதசனா ஹுசைன் இப்னு ஈசா, நமக்கு ஹுசைன் இப்னு ஈசா என்பவர் சொன்னார். கால அவர் சொன்னார், ஹதசனா யூனுஸ் இப்னு முஹம்மத், யூனுஸ் இப்னு முஹம்மது நமக்கு சொன்னார். கால அவர் சொன்னார், ஹதசனா ஃபுலைஹ் இப்னு சுலைமான், நமக்கு ஃபுலைஹ் இப்னு சுலைமான் என்பவர் சொன்னார். அவர் அறிவிக்கிறாரு, அன் அப்துல்லா இப்னு அபி பக்கர் இப்னு அம்ர் இப்னு ஹஸ்மின், அப்துல்லா இப்னு அபி பக்கர் இப்னு அம்ர் இப்னு ஹஸ்ம் வழியாக அவர் அறிவிக்கிறார். அவர் அறிவிக்கிறார் அன் அப்பாத் இப்னு தமீமின், அப்பாத் இப்னு தமீம் என்பவர் வழியாக அறிவிக்கிறார். அவர் அறிவிக்கிறார் அன் அப்துல்லா இப்னு ஜெயிதின், அப்துல்லா இப்னு ஜெயித் வழியாக, இவர் சஹாபி, அப்துல்லா இப்னு ஜெயித் வழியாக அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்னா, அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவல்லா ஒழு செய்திருக்கிறார்கள், மர்ரத்தைனி மர்ரத்தைனி, ரெண்டு ரெண்டு தடவை ஒழு செய்திருக்கிறார்கள். அப்போ முகத்தை 2 தடவை, கையை 2 தடவை, காலை 2 தடவை கழுவி ஒழு செஞ்சிருக்கிறார்கள்.
அப்போ ரெண்டு ரெண்டு தடவை ஒழு செய்கிறதுக்கும் ஆதாரம் இருக்குது அப்படின்ட்டு அதை கொண்டு வந்துட்டார். அதுக்கு அடுத்தது பாபுல் உலு வேகமாக போகிறது காரணம் என்னென்னு கேட்டால், அதிகமாக விளக்கம் தேவையில்லாத இடங்கள், பார்த்தோன்னு வாசிச்சோன்னு விளங்கிறதில்ல, சர்ச்சை இல்லை, விவாதம் இல்லை, அதனால கொஞ்சம் வேகமாக போயிடுது. பாபுல் உலு சலாசன் சலாசன், மும்மூன்று தடவை ஒழு செய்தல், முகத்து 3 தடவை, கையை 3 தடவை, காலம் இப்படி செய்கிறது. 159 Hadees இல் ஹத்தசனா அப்துல் அசீஸ் இப்னு அப்துல்லாஹில் ஒய்சி, அப்துல் அசீஸ் என்பவர் நமக்கு அறிவித்தார். ஆள் அவர் சொன்னார், ஹத்தசனி இப்ராஹிம் இப்னு சாதின், நமக்கு இப்ராஹிம் பின் சாது அறிவித்தார். அவர் யார் வழி அறிவிக்கிறார்னா ஹத்தச அனிபின் ஷிஹாபின், இப்னு ஷிஹாப் வழியாக அவர் அறிவிக்கிறார். என்ன அறிவிக்கிறார்னா அண்ணா அத்தாபுன யசீத் அக்பரஹு, அத்தாபுன் யசீத் அவருக்கு அறிவித்தார். அத்தாபுன் யசீத் என்பவர் இப்னு ஷிஹாபுக்கு அறிவித்தார். என்ன அறிவித்தார்னா அண்ணா ஹும்ரான், ஹும்ரான் என்பவர் மௌலா உஸ்மான், உஸ்மானால் விடுதலை செய்யப்பட்ட அடிமை. ஹும்ரான் யாருன்னு கேட்டால் மௌலா உஸ்மான், உஸ்மானுடைய அடிமையாக இருந்த ஹும்ரான் என்பவர் அக்பரஹு, அவர் வந்து அத்தா என்பவருக்கு சொன்னார். அத்தாவுக்கு சொன்ன ஆள் யாருன்னு கேட்டால் உஸ்மானுடைய அடிமையாக இருந்த ஹும்ரான். என்ன சொல்கிறாருன்னு கேட்டால் அன்னஹு, அந்த ஹும்ரான் என்பவர் ரஆ, அவர் பார்த்தார் உஸ்மான் பின் அஃபான், உஸ்மான் பின் அஃபான் அவர்களை பார்த்திருக்கிறார். என்ன பார்த்திருக்கிறார்னு கேட்டால் தஆபி இனாயின், இதில் இது பூரா உஸ்மானுடைய செயல் தான் வரும். செஞ்சுட்டு இது மாதிரி தான் ரசூல்லா செஞ்சாங்கன்னு முடிச்சிடுவார், Hadees ஆ போயிடும். இப்போ என்ன செய்யறேன்னா உஸ்மான் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் தஆபி இனாயின், ஒரு பாத்திரத்தை கொண்டு வர செய்தார்கள். தாண்டு அழைத்தார்கள், பாத்திரத்தை அழைக்க முடியும், பாத்திரத்தை கொண்டு வருமாறு அழைத்தார்கள். பாத்திரம் வந்த பாத்திரம்னா தண்ணியோட உள்ள பாத்திரம் தான். இப்போ அஃப்ரக, அந்த பாத்திரத்தை தண்ணீர் அஃப்ரகன்னு அப்படி ஊற்றுறது, கையை விட்டு அல்லாமல் சாய்த்து ஊற்றுறோம்ல, அதுக்கு பேர் அஃப்ரகமாங்க. இப்போ அஃப்ரக அலா கஃபைஹி, அவங்க ரெண்டு கஃப்பு ரெண்டு கையும் இப்படி வச்சு என்ன செய்கிறாங்கன்னா அந்த பாத்திரத்திலேருந்து ஊற்றினார்கள். சலாச மிராரின், 3 தடவை அந்த பாத்திரத்துக்கிட்ட இப்படி கையை வச்சுட்டு இப்படி சாய்ச்சி ஊற்றுறாங்க போல இருக்குது. அப்போ எத்தனை தடவை? 3 தடவை ஊற்றினார்கள். கையில் என்ன செஞ்சாங்க? 3 தடவை ஊற்றினார்கள். ஊற்றி ஃபகசல ஹுமா, அந்த ரெண்டு முதல்ல ரெண்டு கையையும் கஃப்புன்னா இது வரைக்கும் உள்ளது. கஃப்புன்னா எது? இது வரைக்கும் உள்ளதுன்னா கை போல பொதுவான கை, இது வரைக்கும் உள்ளதுக்கு பேர் கஃப்பு. இந்த இதில் தண்ணியை ஊற்றி இதை கழுவுறாங்க 3 தடவை. ஃபகசல ஹுமா, இந்த 2 கஃப்புகளையும் கழுவினார்கள். 3 தடவை கழுவுறாங்க. எதை கழுவுறாங்க? மணிக்கட்டு வரைக்கும் கழுவோம்ல, அந்த கழுதல். அப்போ அஃபரகலா கஃபைஹி, தனது கஃபின் மீது, அதாவது மணிக்கட்டின் மீது ஊற்றினார்கள். சலாச மிராரின், 3 தடவை ஊற்றினார்கள். ஊற்றி ஃபகசலஹுமா, இப்படி கழுவினார்கள். இதை கழுவிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு கழுவிட்டோம்ல, இனிமேல் சாய்ச்சி சாய்ச்சி ஊற்ற வேண்டியதில்லை, கையை விட்டு அள்ளலாம்.
அதுக்கு எதுக்கு சாட்சி கையை கழுவுனாங்கன்னு கேட்டால், கையில் அசுத்தம் இருக்கும், பல விஷயங்கள் இருக்கும், அதையே விட்டாள்றது சரியில்லை. அதனால் கையை இப்படி வச்சுக்கிட்டு சாட்சி ஊற்றி என்ன செய்கிறாங்க, கையை கழுவி க்ளீன் பண்ண பிறகு சும்மா பிறகு அதுகளை யமீனஹு தமது வலது கையை நுழைத்தார்கள், விட்டார்கள். ஃபில் இனாயி பாத்திரத்துக்குள்ளே வலது கையை விட்டாங்க. கழுவிட்டோம்ல, ரெண்டு சுத்தமாக போச்சுல்ல, அப்போ ரெண்டு கையை விடாமல் அந்த பாத்திரத்தில் தோல் பாத்திரம் இருக்குது, அதில் லேசாக சாய்ச்சி ரெண்டு கையும் கழுவிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு கையை எடுத்து வலது கையை எடுத்து பாத்திரத்துக்குள் விட்டார்கள். விட்டு மதுமலை வாய் கொப்பளித்தார்கள். மதுமலை என்றால் வாய் கொப்பளிக்கிறது, வாய் கொப்பளித்தார்கள். அதுக்கப்புறம் வஸ்தன் ஷக்க இஸ்தன் ஷக்க என்று சொன்னால் மூக்குக்கு தண்ணியை செலுத்தி சிந்துவது, ரெண்டுக்கு சேர்த்த பேர். இஸ்தன் ஷக்க என்று சொன்னால் தண்ணீரை செலுத்தி சிந்துதல். அப்போ வாயை கொப்பளிக்கிறாங்களா, ஒரு கை தண்ணீர் எடுத்து வாயை கொப்பளிச்சுட்டு மூக்குக்கு லேசாக தண்ணியை செலுத்தி சிந்தியும் விட்டுட்டாங்க. ஒரு கை தண்ணியில் தான், ஒரு கை தண்ணி எடுக்கிறாங்க, அதில் கொஞ்சத்தை வாயை கொப்பளிக்கிறாங்க, மீத கொஞ்சம் இருக்கும்ல அதை அப்படி மூக்குள்ளே செலுத்துகிறாங்க, அப்படி மூக்கை சிந்திடுறாங்க. இப்போ மதுமலை வாய் கொப்பளித்தார்கள். வஸ்தன் ஷக்க நாசிக்கு, நாசினா மூக்கு, மூக்குக்கு தண்ணீர் செலுத்தி சிந்தினார்கள். சும்மா பிறகு வசல வஜோகு சலாசன், பிறகு முகத்தை 3 முறை கழுவினார்கள். ஒரு கையினாலையும் கழுவிருக்கலாம், ரெண்டு கையினாலும் அப்படி வரலை, ஒரு கையெல்லாம் தண்ணி எடுத்தாங்கன்னு வருது. அப்போ சும்மா கசல வஜேஹு, பிறகு முகத்தை கழுவினார்கள். சலாசன் 3 தடவை கழுவினார்கள். அது மாதிரி எதைஹி இரு கைகளையும் கழுவினார்கள். இல்லை மிர்ஃபக்கைனி, மிர்ஃபக்கின்னா முழங்கை, முழங்கை வரைக்கும் இங்கேருந்து இங்கே வரைக்கும் கழுவினார்கள். சலாச மிராரின் 3 தடவை கழுவினார்கள். சும்மா மசக பிராசிகி, பிறகு தலைக்கு மசகு செய்தார்கள். இதில் 3 தடவைன்னு ஒரு போடலை, ஒரு தடவைன்னு வச்சுக்கிற வேண்டியதான், தலைக்கு மட்டும் ஒரு தடவை தான். சும்மா மசக பிராசிகி, பிறகு தலைக்கு மசகு செய்தார்கள். மசகு செய்துவிட்டு சும்மா கசல ரிஜிலைஹி, பிறகு கால்களை கழுவினார்கள். சலாச மிராரின் 3 தடவை கழுவினார்கள். இல்லல் காபைனி, கரண்டை வரைக்கும், கரண்டை கால் வரைக்கும் காலை கழுவுறாங்க, 3 டைம் கழுவுறாங்க. கழுவிட்டு சும்மா காலை பிறகு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்னா, மன் தவல்லா, யார் உழு செய்கிறாரோ, நகுவ உலுயி ஹாதா, எனது இந்த உழுவை போல, நகுவுண்டா போலன்னு அர்த்தம், நகுவ உலுயி எனது உழுவை போல, நகுவ உலுயி ஹாதா எனது இந்த உழுவை போல, நான் இப்போ செஞ்சேன்ல இந்த மாதிரி உழுவை போல யார் உழுவு செய்துவிட்டு சும்மா சல்லா ரக்காத்தைனி, பிறகு 2 ரக்காத்து தொழுவாரோ, உழு செய்துவிட்டு 2 ரக்காத் தொழுவாரையானால் லாயு ஹத்திசு வீஹிமா நப்சஹு, அதில் வந்து அவருடைய மனசில் தப்பான எண்ணத்துக்கு இடம் கொடுக்காமல், லாயு Hadees ஃபீஹிமா, அந்த ரெண்டு ரெண்டு ரக்காத்துலையும் நப்சஹு தன்னுடைய நப்சுக்கு இடம் கொடுக்காமல், ஸோ அதாவது இஹ்லாஸான முறையில் ரெண்டு ரக்காத் தொழுகிறாரோ, குஃபிரலஹு அவருக்கு மன்னிக்கப்படும், மா தகத்தம மின் தம்பிஹி அவருடைய பாவங்களில் முந்தியது மன்னிக்கப்படும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு அவர் சொல்கிறாரு. இதில் நம்ம பாயிண்ட் என்னன்னு கேட்டால், இவர் ஒழு செஞ்ச செயல் இருக்குல்ல, இந்த செயல் தான் ரசூலுல்லாஹ் செஞ்சது. இந்த மாதிரி தான் ரசூலுல்லாஹ் ஒழு செஞ்சுட்டு எனக்கு சொன்னாங்க. அப்போ இவர் செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் ரசூலுல்லாஹ் செஞ்சாங்கன்னு அர்த்தம். அதாவது ஒரு 3 தடவை கழுவுனதும் ரசூலுல்லாவை பார்த்துருக்கிறாரு, 3 தடவை கையை கழுவுனதையும் பார்த்துருக்கிறாரு, 3 தடவை முகத்தை கழுவுனதையும் பார்த்துருக்கிறாரு, காலை 3 தடவை கழுவுனதை பார்த்துருக்கிறாரு, மசகு ஒரு தடவை செஞ்சதையும் பார்த்துருக்கிறாரு. இந்த மாதிரி இப்போ நான் செஞ்சு காட்டினேன்ல, இந்த மாதிரி யார் ஒழுவு செய்கிறாங்களோ, ரெண்டு ரக்கா தொழுவுறாங்களோ அவங்களுடைய முன்பாவங்கள்லாம் மன்னிக்கப்படும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள்னு அதனுடைய சிறப்பை சொல்லிட்டார். அப்போ வந்து 3 தடவை கழுவுறதுக்கும் ஆதாரம் இருக்குது. ஒழுவு செய்கிறது வந்து ஒவ்வொரு தடவையும் கழுவலாம், ரெண்டு ரெண்டு தடவையும் கழுவலாம், மூணு மூணு தடவையும் கழுவலாம் என்று வந்து விடுகிறது பார்த்துறோம். அடுத்த 160வது Hadees என்ன வருதுன்னு கேட்டால், வான் இப்ராஹிம், இப்ராஹிம் வழியாக அறிவிக்கப்படுகிறது. கால இப்ராஹிம் சொல்லுகிறாரு, கால சாலிஹிப்னு கைசான், சாலிஹிப்னு கைசான் சொல்லுகிறார். கால அவர் சொல்கிறாரு, கால இப்னு ஷிஹாப், இப்னு ஷிஹாபு சொல்கிறாரு. வலாக்கின் உருவா, உருவா சொல்லுகிறார், யு ஹத்திசன் ஹும்ரான், ஹும்ரான் வழியாக அறிவிக்கிறார். இது வந்து ஒரு தனி நம்பர் அவர் போடக்கூடாது. என்று கேட்டால் இதுக்கு சனது கொண்டு வரல. வான் இப்ராஹிம்னு என்ன செய்கிறார், முந்தின செய்தியுடைய தொடர்ச்சியாக தான் கொண்டு வந்திருக்கிறாரு. நம்பர் போட்டவங்க இதுக்கு ஒரு நம்பரை போட்டாங்க, நம்ம மாற்ற முடியாது. 160னா இதைத்தான் மக்கள் தேடுவாங்க. நம்பரை போய் நம்ம போய் மாற்றிருக்க முடியாது. இது தனி நம்பரே கிடையாது. முந்தின ஹதீஸுடைய விஷயத்துக்கு அதை ஒரு கிளாரிஃபிகேஷன் பண்ணுறாரு. எப்படி பண்ணுறாருன்னு கேட்டால், இங்கே பாருங்களேன், இதில் எப்படி வருது, இதில் எப்படி வருதுன்னு கேட்டால், சாலிஹிப்னு கைசான் என்பவர் அறிவிக்கிறார். எப்படி செய்கிறாருன்னா, ஹும்ரான் வழியாக அறிவிக்கிறதா, அதாவது உருவா ஹும்ரான் வழியாக அறிவிக்கிறான்னு வருது. இங்கே பாருங்க, இதில் என்ன வருதுன்னு கேட்டால், ஹும்ரான் வழியாக அறிவிக்கிறது அத்தாபின் யசீத் அறிவிக்கிறாருன்னு தான் இதில் வருது. இந்த ஏற்கனவே போட்ட நம்பர் போட்ட ஹதீஸில் அத்தாயிப்னு யசீத் என்பவர் சொல்லுகிறாரு, அஹ்பரஹு அன்ன ஹும்ரான், ஹும்ரான் என்பவர் அஹ்பரஹு தனக்கு அறிவித்தாருங்கிறார். அப்போ ஹும்ரான்ட்டு அறிவித்த ஆள் யார்? அத்தாயிப்னு யசீது தான். இந்த இது அல்லாமல் வேறு ஒரு ரூட்டு இருக்குதுங்கிறதுக்காக சொல்கிறாரு. எப்படி சொல்கிறாருன்னு கேட்டால், இப்ராஹிம், இப்ராஹிம் வழியாக அறிவிக்கப்படுகிறது கால சாலிஹிப்னு கைசான், சாலிஹிப்னு கைசான் சொல்கிறாரு. கால இப்னு ஷிஹாப், இப்னு ஷிஹாப் சொல்லுகிறாரு, வலாக்கின் உருவா, உருவா என்பவர் யு ஹத்திசு அன் ஹும்ரான், உருவா தான் ஹும்ரான் வழியாக அறிவிக்கிறார். இங்கே அங்கே உருவா வரல. முதல்ல சொன்ன ஹதீஸில் உருவாங்கிறவரை காணாம். இதில் இன்னொரு அறிவிப்பில் என்ன வருதுன்னா, வலாக்கின் உருவா, உருவா என்பவர் யு ஹத்திஸ் அன் ஹும்ரான், ஹும்ரான் வழியாக அறிவிக்கிறார்னு வருது. அப்போ இது வந்து தனி ஹதீஸா?
இது தனக்கு உஸ்தாதே ஒரு அன் இப்ராஹிம்னு ஆரம்பிக்கிறார், அப்படி போட மாட்டார், ஹத்தசனான்னு தான் போடுவார். இது ஒரு தனியான ஒரு நம்பரும் கிடையாது, தனியான ஒரு Hadees உம் கிடையாது. முந்தின Hadees உக்கு ஒவ்வொரு Hadees ஐயும் சொல்லுவார்ல, வேறு இன்னொரு ரூட் இருக்கு இன்னொரு ரூட் இருக்குண்டு, அந்த ரூட்டை தான் இதில் சொல்கிறாரே தவிர இது ஒரு புது Hadees ஆக இருந்தால் நினைஞ்சிருப்பார் ஹத்தசனான்னு போட்டு தனக்குடைய ஆசிரியரை போட்டு செய்வார், அன் போட்டு சொல்ல மாட்டார். அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால், சரி அதில் உள்ள வாசகத்தில் சின்ன வித்தியாசம் இருக்குது. என்ன விஷயம்னா, ஃபலம்மா தவல்லா உஸ்மான், உஸ்மான் ஒழு செய்த பொழுது கால் அவர் சொன்னார். உஸ்மான் தான் ஒழு செஞ்சு காட்டுறாரு. ஒழு செஞ்சு காட்டிட்டு கால் அவர் சொன்னார், அலாவு ஹத்தீஸுக்கும் நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா? அலாவு ஹத்தீஸுக்கும்னா நான் அலாவுல ஆ வந்து இஸ்திஃபாம் கேள்விக்குறி. அலாவு ஹத்தீஸுக்கும் உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா, ஹதீசன் ஒரு செய்தியை நான் அறிவிக்கட்டுமா என்று கேட்டார்கள். ஏன்னு கேட்டால், லவ்லா ஆயத்தும் மா ஹத்தத்து மூகு, ஒரு வசனம் மட்டும் இல்லை என்று சொன்னால் உங்களுக்கு அறிவித்திருக்க மாட்டேன். ஏன் அறிவிக்கிறேன்னு கேட்டால், கேட்டதை அப்படி சொல்லணும், மறைக்கக்கூடாதுன்னு இருக்கிறது. லவ்லா ஆயத்தும் ஒரு வசனம் மட்டும் இல்லை என்று சொன்னால் மா ஹத்தஸ்துக்கு மூஹு அதனை நான் உங்களுக்கு அறிவித்திருக்க மாட்டேன். மார்க்கத்தில் எதையும் வந்து தெரிஞ்சதை சொல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு இருக்கிற காரணத்தினால தான் உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று சொல்லிட்டு அறிவிக்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, சமயத்து நபியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டிருக்கிறேன். என்ன கூறுறாங்க? இது Hadees ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லு. லா யத்தவல்லவு ரஜுலுன், ஒரு மனிதன் உழு செய்வது கிடையாது. யுஹுசின் உலுவஹு, தனது உழுவை அழகாக ஆக்கி உழு செய்வது கிடையாது. ஒய் சல்லி சலாத்த, தொழுவதும் கிடையாது. இல்லா குஃபிரலஹு, அவருக்கு மன்னிக்கப்பட்டே தவிர கிடையாது. அது மன்னிக்கப்படுங்கிறாங்க. இந்த லாவுக்கு லா கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? ஒருத்தன் உழு செய்வதில்லை, தொழுவதில்லை, மன்னிக்கப்பட்டே தவிர அப்படின்னு அர்த்தம். தொழுதா மன்னிக்கப்பட்டும்னு அர்த்தம். அப்போ லா எத்தவல்ல ஒரு ரஜுலுன், ஒரு மனிதர் உழு செய்வது இல்லை, யுஹுசின் உழுவ, உழுவை அழகுற செய்வது கிடையாது. ஒய் சல்லி சலாத்த, தொழுவதும் கிடையாது. இல்லா குஃபிரலஹு, அவனுக்கு மன்னிக்கப்பட்டே தவிர. எது மன்னிக்கப்படும்? மா பைனஹு, அந்த தொழுகைக்கும், ஓ பைன சலாத்தி, அந்த அவனுக்கும் அந்த தொழுகைக்கு மத்தியில் போகிறான்ல, அதாவது ஒழு செய்கிறதுக்கு உட்காரான்ல, அதில் இருந்து தொழுகிறதுக்கு வரைக்கும் உள்ள இடையில உள்ள தவறுகள் வந்து மன்னிக்கப்படும். இல்லா குஃபிரலஹு, அவனுக்கு மன்னிக்கப்படும். மா பைனஹு, அவனுக்கும் ஓ பைன சலாத்தி, தொழுகைக்கும் இடைப்பட்ட தவறுகள் மன்னிக்கப்படும். ஹத்தாயு சல்லிய, தொழுது முடிக்கிற வரைக்கும் உள்ள தவறுகள்லாம் மன்னிக்கப்பட்டும்னு வேற ஒரு வாசகத்தை சொன்னதாக வருகிறது. அந்த ஒரு ஆயத்து ஒரு ஆயத்துன்றார்ல, அந்த ஆயத்து எதுன்னா கால உருவா சொல்கிறார். அல் ஆயத்து, அவர் குறிப்பிட்ட ஒரு ஆயத்துங்கிறார்ல, ஒரு ஆயத்து இல்லாட்டி நான் ஒன்று அறிவிச்சிருக்க மாட்டேன்ட்டு. அது என்ன ஆயத்து என்று கேட்டால், இன்னல்லதீன யக்துமூன மா அன்சல்னா மினல் பையினாத், நாம் அருளி இருக்கின்ற தெளிவான வசனங்களை யார் மறைக்கிறார்களோ அவர்களை வந்து அல்லாஹ் தண்டிப்பான்ற கருத்தில் வந்து பக்கராவில் 159வது வசனத்தில் இருக்கிறது. இந்த ஒரு வசனம் மட்டும் இல்லைன்னா நான் உங்களுக்கு சொல்லியே இருக்க மாட்டேன்.
நான் பாட்டு செஞ்சுட்டு போயிட்டே இருப்பேன். ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரு செய்தி எனக்கு கிடைச்சிருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்லலைன்னு சொன்னால் மறைச்ச குற்றமாயிரும், அதுக்கு பயந்து தான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லி இந்த வசனத்தை தான் அவர் சொல்லுகிறாரு அப்படிங்கிறார். இது எல்லாமே வந்து ஒழு குறித்த ஒரு சட்டங்கள். மீதி உள்ளது இன்ஷா அல்லாஹ் நம்ம என்ன செய்வோம், அடுத்தடுத்து வரோம்.